ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு நம்ம வியா ஃபேஷன்ல சூப்பர்வா ஆடி மாசத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாக்குறதுக்கு. ஸோ இந்த ரெண்டு பீஸ் சேர்த்தே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்ல கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம வியா ஃபேஷன்ஸ். சேம் கலர்ல வந்து உங்களுக்கு கோல்டன் ஒர்க்கும் இருக்கு, ஒரு ஒயிட் கலர் த்ரெட் ஒர்க்கும் நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்கு பண்ணிருக்காங்க. ஃபீடிங் டாப்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு சிம்பிள் டிசைன்ஸ் நார்மலா இருக்கும். பட் இப்போ பாருங்க, நல்ல ஒரு கிராண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. நம்ம எடுக்க போற எல்லா ட்ரெஸ்ஸுமே ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு பண்ணிட்டு இருக்கோங்க. ஃபுல் லென்த்லயே வந்து சைடு ஓப்பன்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த ட்ரெண்ட்ல வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ் பாருங்க, நம்ம எவ்வளவு கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு. நீங்க இங்க என்ன எடுத்தாலும் ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஆகஸ்ட் ஃபிஃப்த் வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ இந்த ஆஃபர் ரொம்ப லிமிடெட் ஆஃபர். அண்ட் நம்ம வியா ஃபேஷன் எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுரை நியூ ராஜ்மஹால் அப்படியே கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல லாலா பேக்கரி லொகேட் ஆயிருக்கு. அதுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல வந்தீங்கன்னா கீழே விநாயக மெட்டல் இருக்கும். அதுக்கு மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தாங்க இருக்கு நம்ம வியா ஃபேஷன்ஸ். ஸோ இன்னைக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம். அழகா இருக்கு இந்த பீஸ் பாக்குறதுக்கே. சோ இந்த ரெண்டு பீஸ் சேர்த்தே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்ல கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல. சோ இந்த ஆஃபர் எவ்வளவு நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்மிங் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இன்னொரு ஆஷ் கலர்ல வந்து இதுவுமே வந்து நல்ல ஒரு ஹாஃப் செஸ்ட் வரைக்கும் நல்ல ஒரு கிராண்ட் லுக், ஒரு கோல்டு சில்வர் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் பார்க்கவே வந்து ரொம்ப பிரிட்டியா இருக்கு. அண்ட் ட்ரெஸ் ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு நல்ல பிரிண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாட்டமும் பாருங்க, நல்ல மேட்சிங்கா ஒரு சிம்பிள் லுக் அண்ட் எலகென்ட் லுக்கா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த செட்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ டாப் வந்து ஒரு டார்க்கர் கலர்லையும் அண்ட் பாட்டம் வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸ்ல மேட்சிங்காக அவ்வளோ அட்ராக்டிவா கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஆஃபர் எல்லாமே வந்து ரொம்ப லிமிடெட் ஆஃபர். நம்ம ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு நம்ம வியா ஃபேஷன்ல சூப்பர்வா ஆடி மாசத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரன்னிங்ல இருந்துட்டே இருக்குங்க. ஏன்னா girls and ladies daily daily அவ்வளோ வந்து எடுத்துட்டு போயிட்டு அள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ லேடிஸ் கண்டிப்பா சீக்கிரமா வாங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப லிமிட்டடா இருக்கு. அண்ட் இந்த டிசைன் பாருங்க, நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர்ல வந்து ஒரு சூப்பர் ஹெவி கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்காக டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸ்ல த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் பாட்டமும் வந்து மல்டி கலர்ஸ்ல கான்ட்ராஸ்டா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம வியா ஃபேஷன் நம்ம நியூ ராஜ்மஹாலுக்கு பக்கத்துல லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க வந்து அப்படியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நீங்க டச் பண்ணி ஃபீல் பண்ணி வியர் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஸோ அவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பாருங்க, அப்படியே அட்ராக்டிவா ஒரு எல்லோ கலர்ல வந்து ஒரு ஒயிட் கலர் லைன் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல சிம்பிள் லுக்கா வந்து ஒரு நீட்டான ஃப்ளோரல் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப ப்ரிட்டியா இருக்கு. அண்ட் பாட்டம் பாருங்க, மேட்சிங்கா வந்து உங்களுக்கு ஒயிட் கலர்ல பிளைனா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுலயே பாருங்க, பிரிட்டியான பிளாக் கலர். ஸோ கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான கலர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பாருங்க, ரொம்ப எலகண்டான ஒரு லுக். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே கலர்ல ஒயிட் கலர் கான்ட்ராஸ்டா வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நம்ம டெய்லி வேர், அதாவது காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் இல்லை ஒர்க்கிங் விமன் வந்து டெய்லி வேரா யூஸ் பண்ணா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் போடுறதுக்குமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல உங்களுக்கு எம்ல இருந்து up to two X L sizes வரையும் அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்ல பிளாக் பிரிண்ட்ஸ் யூஸ் பண்ணி நல்ல ஒரு சூப்பரான டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சேம் கலர் காம்பினேஷன்ஸ்லயும் ட்ரெஸ்ஸஸ் அவைலபிளா இருக்கு. இல்ல உங்களுக்கு வந்து மிக்ஸ்டு கலர் பேட்டர்ன்லயுமே வந்து ட்ரெஸ்ஸஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, சேம் கலர்ல வந்து உங்களுக்கு கோல்டன் ஒர்க்கும் இருக்கு, ஒரு ஒயிட் கலர் த்ரெட் ஒர்க்கும் நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்கு பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஆஃபர் நான் சொன்ன மாதிரி ரொம்ப லிமிடெட் ஆஃபருங்க, ஒன் டபுள் நைன்க்கு போட்டுட்டு இருக்காங்க நம்ம வியா ஃபேஷன்ல. ஸோ இது பாருங்க, ரொம்ப கலக்கலான ட்ரெஸ்ஸஸா இருக்கு. எல்லாமே அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்குது, எலகெண்டா இருக்கு அண்ட் ரொம்ப சாஃப்டா கம்ஃபர்டபுளா இருக்கு வியர் பண்றதுக்கு. அண்ட் டிசைன்ஸ்லாம் பாருங்க, எல்லாமே வந்து ஒவ்வொரு கிளாத்துமே வந்து ஒவ்வொரு யூனிக்கான பேட்டர்ன்ஸ் டிசைன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா கம்மிங் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இருக்கு. அண்ட் இது பாருங்க, நல்ல கிரீன் கலர் டாப் வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டா அண்ட் கான்ட்ராஸ்டா ஒரு ஒயிட் கலர்ல பாட்டம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்லயுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு லைட்டர் கலர்ஸ் வேணும்னாலும் இருக்கு, இல்ல டார்க்கர் கலர்ஸ்ல உங்களுக்கு லைட் கலர் பாட்டம் வேணும்னாலும் அந்த மாதிரி கான்ட்ராஸ்டாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டா டெய்லி வேர் பண்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ட்ரெஸ் ஃபுல்லாவே கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பிரிண்டட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்க டச் பண்ணி ஃபீல் பண்ணி நீங்க இதை வாங்கிட்டு போகலாம். அண்ட் இந்த ஆஃபரை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே கிளம்பி வாங்க. நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு போட்டாலே வந்து ஒரு ஏஞ்சல் லுக் கொடுக்குற ஒரு ட்ரெஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லாங் கவுன்ஸ், மேக்ஸிஸ் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் தான். ஸோ இது பாருங்க, நல்ல ஒரு அனார்கலி ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அனார்கலி மாடல் அண்ட் கட்டே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு, நல்ல லென்த்தா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல் பிளெயின் ட்ரெஸ்ல வந்து ஒரு நல்ல கிராண்டான டிசைன் வந்து ஹாஃப் செஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் சம்கி அண்ட் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே நல்லா எலகெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து நம்ம ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணாலும் இது கூட ஒரு லெக்கின் அண்ட் ஒரு ஷால் கிராண்டா போட்டுட்டு போனாலே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாமே வந்து இதுல வந்து ஒரு ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல கலர்ஸ் பாருங்க, நம்ம எவ்வளோ கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு. உங்களுக்கு டார்க்கர் கலர்ஸ் வேணும்னாலும் இருக்கு, லைட்டர் கலர்ஸ் வேணும்னாலும் இருக்கு. அண்ட் இதுலயே வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்கு ஃபுல் டிசைனோட பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் ஸ்லீவ்லாம் பாருங்க, அவ்வளோ நீட் ஃபினிஷிங்கோட எலகெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல ஒரு லிமிடெட் ஆஃபர் ஆடி மாசம் welcome பண்றதுக்கு போட்டிருக்காங்க. ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எடுக்க போற எல்லா ட்ரெஸ்ஸுமே ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு பண்ணிட்டு இருக்கோங்க. அண்ட் இந்த ஆஃபர் ஜஸ்ட் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க போயிட்டு இருக்கு. அண்ட் இது பாருங்க, ஃபுல் பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் ஃபுல்லாவே வந்து நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்கு. அண்ட் இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல வந்து குமிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் லேடிஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க இந்த ஆஃபர்ல.
ஸோ நீங்களும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே வாங்க நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்க்கு. ஸோ இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக்னஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த சைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து M L X L up to double X L size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாருங்க, இன்னொரு டிஃப்ரெண்டான டிசைன், ஒரு டூ கலர் காம்பினேஷன்ல ஒரு அழகான போ எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே வந்து யூனிக்கா இருக்கு. ஸோ இந்த டாப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் லென்த்லேயே வந்து சைடு ஓப்பன்லலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த ட்ரெண்ட்ல வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலயே உங்களுக்கு நல்ல கிராண்ட் டிசைன்ஸும் இருக்கு, டிஃப்ரெண்டான யூனிக்கான பேட்டர்ன்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாருங்க, நல்ல ஒரு நீட்டான லுக் அண்ட் சட்டில் கலர்ல வந்து ஒரு சூப்பரான டிசைன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலயே வந்து இந்த இந்த ஒரு மோஸ்ட் ஃபேவரட் கலர் எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து ஒரு ஒரு டார்க்கர் கலர்ல வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் பிரிண்ட்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் சைசஸ்மே வந்து உங்களுக்கு M L X L up to two X L sizes வரைக்கும் அவைலபிளா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் லைட்டர் கலர்ஸ்ல இருந்து டார்க்கர் கலர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் பியூட்டிஃபுல்லான லாங் அம்ப்ரல்லா சுடிஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுலயே இன்னும் எக்ஸ்ட்ரா அழகு சேர்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கோட் மாடல்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஸோ இது வந்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேர்ள்ஸ்லாம் ரொம்ப விரும்பி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வியர் பண்றாங்க. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஒரு ஒயிட் கலர்ல வந்து ஒரு த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட ஒரு சூப்பரான கோட் கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ள வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நீட்டான ஒரு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு மேக்ஸி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்லாம் இருக்குங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இந்த கோட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பால்ஸ்லாம் வச்சு அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல எல்லோ கலர் வந்து நல்ல கான்ட்ராஸ்டா அழகா தெரியுதுன்னு சொல்லலாம். ஸோ வியர் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைசஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த ட்ரெஸ் பாருங்க, அப்படியே கான்ட்ராஸ்டா உள்ள ஃபுல்லா ஒரு கிராண்ட் லுக் கொடுத்துட்டு அண்ட் மேல கோட் வந்து பிங்க் கலர்ல இந்த குட்டி குட்டி பால்ஸ்லாம் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாஃப் உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவுமே இருக்கு, உங்களுக்கு ஹாஃப் ஹேண்ட் ஸ்லீவுமே இருக்கு. அண்ட் இது பாருங்க, நல்ல கான்ட்ராஸ்டான blue colour coat. So white மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட எல்லோ கலர், பிங்க் கலர், இந்த மாதிரி ப்ளூ கலர் கலர்ஸ்லயுமே வந்து கோட்ஸ் அவைலபிளா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த செமி கோட் எல்லாமே வந்து பார்க்க ரொம்ப பிரிட்டியா இருக்கு. அண்ட் இதுவுமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்ல இந்த லிமிடெட் ஆஃபர்ல சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஆடி மாசம் ஆஃபர். ஸோ இந்த ஆஃபர் என்னைக்கு வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இருக்கு. ஸோ இந்த பீசஸ்ல எல்லாமே வந்து சூப்பர் ஃபாஸ்ட் கோயிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஸ்லீவ்லெஸ் கோட்டா கொடுத்து உங்களுக்கு உள்ள இருக்கிற ட்ரெஸ்ல வந்து ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் சொல்லலாம். அண்ட் இந்த ஒர்க்லாம் பாருங்க, ஒரு சூப்பரான நீட் ஃபினிஷிங்கோட இருக்கு. அண்ட் எல்லாமே வந்து லிமிடெட் ஆஃபர். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு, வாங்க பார்க்கலாம். நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல ஆடி ஆஃபர்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம சென்னை பெங்களூர்ல பாக்குற மாதிரி அதை விட சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இங்க இருக்கு. அண்ட் சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் ஷாப்பிங், அதாவது அமேசான், மீஷோ இதுல கூட இந்த பிரைஸ்ல வந்து கொடுக்க முடியாதுங்க. நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல அவ்வளோ சூப்பரான ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு நீங்க என்ன ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அண்ட் அதுவுமே வந்து லிமிடெட் ஆஃபரா ஜஸ்ட் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா வந்து நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல இந்த ஃபீடிங் டாப்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு சிம்பிள் டிசைன்ஸ் நார்மலா இருக்கும். பட் இப்போ பாருங்க, நல்ல ஒரு கிராண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே வந்து நம்மளுக்கு எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதோட இந்த ஃபினிஷிங் பாருங்க, குவாலிட்டி ஆஃப் ஜிப்புமே அவ்வளோ நீட்டா இருக்கு. அண்ட் நம்ம வியர் பண்ணும்போதும் இது வந்து ஃபீடிங் டாப் மாதிரி ஒரு ஃபீலே இருக்காதுங்க, ஒரு நார்மல் டாப் மாதிரி தான் இருக்கு. அண்ட் டிசைன்ஸ் பாருங்க, இது நல்ல ஒரு ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலலாம் வந்து உங்களுக்கு ஒரு செக்டு பேட்டர்ன்ல வந்து ஒரு நார்த் இந்தியன் பேட்டர்ன் டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுலயுமே வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு M L X L up to two X L sizes வரைக்கும் அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த மாதிரி டாப்ஸ்க்கு எல்லாமே வந்து நம்ம கிட்ட மேட்சிங் லெகின்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ லெகின்ஸ் பாத்தீங்கன்னா up to three X L size வரைக்கும் லெகின்ஸ் பிராண்டடா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேட்சிங்கா நீங்க இங்கேயே வந்து லெகின்ஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுவே பாருங்க, கலர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டார்க்கர் கலர்ஸுமே இருக்கு, லைட்டர் கலர்ஸுமே இருக்கு. அண்ட் போடுறதுக்குமே அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல இன்னும் என்னென்ன பேட்டர்ன்ஸ்லாம் இருக்குன்னு பாருங்க. ஸோ இது பாருங்க, ஒரு ஒரு பேட்டர்ன்ல வந்து டூ டிஃப்ரெண்ட் கலர்ஸ். அண்ட் இதுலயுமே வந்து உங்களுக்கு குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டாப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப லிமிடெட் ஆஃபரா, ஆடி ஆஃபரா ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதுல வந்து ஜஸ்ட் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த ஆஃபர்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் நம்ம விஆர் ஃபேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல கூட இந்த மாதிரிலாம் நம்ம வாங்க முடியாதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் ஃபினிஷிங்கோட ஒரு நல்ல ஒரு டச் ஃபீல் கம்ஃபர்டபுளா ஒரு சூப்பரான ட்ரெஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லாமே வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்க்கு வாங்க, உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க.